Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரப்போகிறது. வெற்றியை மட்டுமே தரப்போகிறது. காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் இல்லம் வந்து சேரப்போகிறது. இப்போது நீ செய்வதெல்லாம் தவறா சரியா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரிதான், எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். தங்கமே, நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே, தாண்டி சென்று விடாதே. இது உன் அப்பாவின் அன்பு கட்டளை, வேண்டுகோள், உத்தரவு தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிறுத்தி விடுவேன். புரியவில்லையா நான் சொல்வது? நீ செய்வதெல்லாம் தவறா சரியா என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிறுத்தி விடுவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உனக்கு சரி என்று செய்வதை செய்து கொண்டே இரு. எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். இன்று விடியலில் உனக்கான பதிவு இது. நீ ஒன்றை செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். செய்தது சரியா சரியாகத்தான் வருமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். இன்று என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ, இதற்கான தீர்வு எப்படி இருக்கும் என்றெல்லாம் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். காலையில் எழுந்தவுடன் குழப்பம் என்பதே இருக்கக்கூடாது தங்கமே. நம் சாயப்பா இருக்கும்போது நமக்கு என்ன குறை வந்துவிடும் என்று யோசித்துப்பார் என்று நினைத்துத்தான் பாரேன். தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியவே முடியாது. உடைந்து விடாதே. உறுதியாக சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் வெற்றியை இனி காண்பிக்கப் போகிறேன். நீ சுற்றி பார்க்கும் இடமெல்லாம் வெற்றிதான் உன் கண்களில் தெரிகலப் போகிறது. அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நம்பு, நிச்சயம் நடக்கும். உன் வெற்றியை தேடித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன். சாயி என் வெகுளித்தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். பணம் அனைத்தும் இழந்து விட்டேன் என்று புலம்புகிறாய். இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் வேண்டுமானால் தோற்று போகலாம், ஆனால் கடவுள்கிட்ட ஏற்றம் பெறுவார்கள். தங்கமே, நான் சொல்வதை கேட்டு விட்டாயா? புலம்பக்கூடாது. உன் மனம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். உன் குணம் எப்படிப்பட்டது என்று இந்த பாபாவுக்கு தெரியும். இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகவே முடியாது என்று நீ நினைச்சிக்கோ.
அதையும் மீறி இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் கடவுளிடம் ஏற்றம்தான் பெறுவார்கள். நீ என்னிடம் ஏற்றம் பெறுவாய் தங்கமே. உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் புரிந்து கொண்டாய்தானே? அவர்கள் செய்த செயல்களையெல்லாம் அறிந்து கொண்டாய்தானே? அதை அப்படியே விட்டுடு, அதை அப்படியே மன்னித்தும் விடு. எந்த எதிர்வினைகளையும் மாற்றாதே. இனி யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாதுன்னு மட்டும் முடிவெடுத்துக்கோ. துல்லியமாக நினைச்சுக்கோ. உனக்கு துரோகம் செய்திருந்தாலும் சதி வேலை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை. அவர்கள் விதைத்த விதையை அவர்களே அறுவடை செய்வார்கள். இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் மட்டும்தான். ஏன்னா இது உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் உன் அப்பா நான் தரும் பரிசு. நன்றாக இருப்பாய். எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை நினைவில் வச்சுக்கோ. எந்த இடத்திலும் உன்னை நீயே உயர்வாகவே எண்ணு. உன்னை நீயே நல்லபடியாகத்தான் மதிப்பிட்டு கொள்ளணும். உன்னை குறை தாழ்த்தி நினைக்கக்கூடாது. அதுதான் உனக்கு அழகு. உன் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை யாரும் வாங்கி கொள்ள மாட்டார்கள். நிச்சயம் அதை விமர்சனம் தான் செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கூறு. உன் குறைகளை கேட்க உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்காக உனக்கான அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். குறைகளை தவிர்த்து நல்லது நடக்க வைப்பேன். நீ மனம் தளராமல் தைரியமாக இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஒன்றுக்கு பின் ஒன்னாக நல்லதை நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை நீ ஆழமாக நம்புவாய். நன்றி கூற என் ஆலயத்திற்கு ஓடி வருவாய். பல பேரிடம் அதிசயம் நடப்பதை சொல்லுவாய். பார், பொறுத்திருந்துதான் பாரேன். அந்த நேரத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தியை, உன் மனதுக்கு பிடித்தமான செய்தியை கொண்டு வந்து விடுவேன். நம்பிக்கையோடு கேட்கிறாய் தானே? உன் அப்பாவின் வேண்டுகோள், உத்தரவு என்று கட்டளை என்றெல்லாம் சொல்லிவிட்டேன். நம்பிக்கையோடு கேட்பாய் என்று நம்புகிறேன். நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தானே இன்று காலை விடிந்ததும் என் பிள்ளையிடம் பார்த்து இதை சொல்லியே ஆகணும், பேசியே ஆகணும், உனக்கு நம்பிக்கை தரணும், நீ வீழ்ந்து விடக்கூடாது என்று மனதோடு உன் வீட்டிற்கு வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் வழிகளை நான் அறிவேன் தங்கமே. நான் உன் மீது இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளக்கூடாது. என் கண்ணின் இமைக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான விடியல் நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது. உன் அப்பா உன்னோடு இருக்கும்போது உனக்கு தோல்விகளே இல்லை. உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து அமைத்துக் கொண்டிருக்கிறேன். அதில் மற்றவர்களை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். யார் என்ன சதி செய்தாலும் இறுதியில் வெற்றி பெறுவது என் பிள்ளையான நீயாகத்தான் இருக்கும். இன்னும் சில தினங்கள் பொறுமையாக இரு. உன் வேண்டுதல்கள், விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருகிறேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எந்தவித வீண் பயமும் இருக்கக்கூடாது, தேவையில்லை. நான் இருக்கும்போது பயம் எதற்கு, கலக்கம் எதற்கு? உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
நான் சொல்வதை நம்புவாய்தானே? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைப்பாய்தானே? எந்த காரணமும் இல்லாமல் என் வார்த்தைகள் உன் செவிகளில் சேராது. நீ என்னிடம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன்னருகில் வந்துவிட்டேன் என்பதை புரிஞ்சுக்கோ. எழுந்திரு, தைரியமாக எழுந்திரு. இன்றைய விடியலில் என் அப்பா என்னிடம் பேசிவிட்டார். இன்று நான் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. நான் மனதில் நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. நான் இனிமேல் எதையும் நினைத்து பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன். எந்த கஷ்டமும் என்னை நெருங்காது. நான் தொடும் காரியங்களிலெல்லாம் வெற்றியை மட்டுமே இன்று பாபா தருவார், என் அப்பா தருவார், எனக்கு சர்வ நிச்சயமாக நம்பிக்கை தந்த வந்துள்ளார் என்று மட்டும் நினையேன். இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உனக்குத்தான். சரியான நேரங்கள் வரும்போது உனக்கான தேவையான அனைத்தையும் நான் உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அது இந்த நாள் தான் தங்கமே. எனக்காக நீ என்னென்னவோ பண்ணுகிறாய், என் பிள்ளைக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்பதை மட்டும் நினைச்சிக்கோ, கவலைப்படாதே. இதற்கெல்லாம் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்கும். உனக்கு பல நன்மைகள் நடக்கச் செய்வேன். நடந்து கொள்ள தொடங்கிவிட்டது. இனி அனைத்தும் வெற்றிதான். இந்த சாயின் வார்த்தைகள் இன்று உன்னை நம்பச் செய்து விட்டது. தங்கமே, ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.